ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் இரண்டு, போதனை எண் நூற்றி பதினான்கு. போதனா நாள் இருபத்தைந்து ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு வெள்ளிக்கிழமை. காதினால் நிறத்தை அறிய முடியாது, கண்ணினால் சத்தத்தை கிரகிக்க முடியாது. உண்மையில் கர்மம் மனிதனை தொடுவதில்லை என்று சுருதி. அறியாமையால் நான் செய்வோன் என்று அபிமானித்து சுகதுக்கங்களை ஏற்கிறான். குருமுகமாக விசாரம் செய்து சாதகர்களுடைய தொடர்பும் கொண்டு வாசனை நசித்தால் எந்த சலனத்திற்கும் நான் சாட்சி என்ற திடம் வரும். சாட்சி கேவல ஆன்மாவே, பிரம்மமே, சலனமற்ற அத்விதமே, மற்ற எவையும் வீண். பணிவுடன் பொறுத்து நிதானித்து வெளியே பழகியதை விட்டு உள்நோக்கி பழகுவோம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.